சார்ஜ் கம்மியா 12 தான்டா இருக்கு.
கொங்கார்பாளையம் 8 வெற்றி புள்ளிகள், செவன் பிரதர்ஸ் 19 வெற்றி புள்ளிகள். செவன் பிரதர்ஸ் 19 வெற்றி புள்ளிகளுடன் களம் இரண்டில் முன்னிலையில் உள்ளது.
ஏண்டா? Rowthiram food, Rowthiram food, Rowthiram food bro, Rowthiram.
பா AMKCD Gopi எங்கப்பா என்ன காணா? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. களம் எண் 1க்கு எதிரணியினர் களம் வந்துவிட்டார்கள்.
களம் இரண்டில் களம் இரண்டில் கொங்கார்பாளையம் 8 வெற்றி புள்ளிகள், செவன் பிரதர்ஸ் 24 வெற்றி புள்ளிகள். அசாவளையம்.
சார்ஜ் 12 இருக்கு.
ROWTHIRAM sports.
களம் இரண்டில் கொங்கார்பாளையம் 8 வெற்றி புள்ளிகள், செவன் பிரதர்ஸ் 24 வெற்றி புள்ளிகள். இதனை அடுத்து இளந்தமிழன் சானார்புதூர் மற்றும் பிரியா நட்பு பி பவானிசாகர்.
எங்க
களம் இரண்டில் அடுத்ததாக களம் காண்ட வேண்டிய அணிகள் இளந்தமிழன் சானார்புதூர், பிரியா நட்பு பி பவானிசாகர். இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
களம் எண் ஒன்றில் AMKCD Gopi அணி எங்கப்பா இருக்கீங்க?
Bluetooth mode.
நீதானாப்பா? நீதான் AMKC கோபியா?
Ji
Bonus point.
Red rose தானே? ஆமாண்ணா.
பா AMKCD கொஞ்சம் பக்கத்துல இருங்கப்பா, அப்பதான் நாங்க கூப்பிடுறது உங்களுக்கு கேட்கும்.
ஏ ராஜா மோர் மாப்பிள, ராஜா மோர்.
சப் ஜூனியர்ஸ் வானவில் கொங்கார்பாளையம் 10 வெற்றி புள்ளிகள், செவன் பிரதர்ஸ் பசுவாபாளையம் 27 வெற்றி புள்ளிகள்.
இங்கே நம்ம பையனை காணோம், நித்தின காணோம்.
27 வெற்றி புள்ளிகள் seven brothers.
Play by USB drive.
Seven brothers time out.
பாட்டு ஆஃப் பண்ணுங்க, மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது.
விழா கமிட்டி குழு களம் ஒன்றுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா கொஞ்சம் ஆள் இல்லை. விழா கமிட்டி குழு இரண்டிலே இருக்காதீங்க, கொஞ்சம் பேர் கொஞ்சம் களம் ஒன்றுக்கும் போங்க, அங்கே கொஞ்சம் ஆட்கள் தேவைப்படுறாங்க.
Sub juniors Vanavil sports Kongarpalayam 11 வெற்றி புள்ளிகள்.
Line umpire Sagayaraj, Sagayaraj கொஞ்சம் லைன் அம்பையர் இல்லைங்க.
இதனை அடுத்து இளந்தமிழன் சாணார்புதூர் மற்றும் பிரியா நட்பு பி பவானிசாகர் இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
AMKC Gopi தங்களது AMKC Gopi தனது முதல் வெற்றி புள்ளியை பெற்றது.
வணக்கம். மொத்தமாத்துக்காரங்க மட்டும் இது விளையாட்டு சேர்த்து
ஆட்டம் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது களம் எண் 1இல். அதனை எதிர்த்து ஆடுகின்ற அணி ரெட் ரோஸ் பொய்யேரி.
களம் இரண்டில் கடைசி 4 நிமிடங்கள்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி AMKC Gopi.
களத்து ஒண்ணுத்து வர.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி AMKC Gopi.
களம் இரண்டில் கொங்கர்பாளையம் வானவில் 12 13 வெற்றி புள்ளிகள்.
Red Rose தங்களது வெற்றி கணக்கை தொடங்கிவிட்டது.
செவன் பிரதர்ஸ் பசவபாளையம் 27 வெற்றி புள்ளிகள்.
மிகவும் அருமையான வெற்றி புள்ளிகளை எடுத்தார்கள் AMKC Gopi. பாருப்பா பாருப்பா என்னாச்சுன்னு பாரு. ஸ்ப்ரே ஸ்ப்ரே
கொங்கர்பாளையம் 15 வெற்றி புள்ளிகள். செவன் பிரதர்ஸ் பசவபாளையம் 28 வெற்றி புள்ளிகள்.
ஸ்ப்ரே ஸ்ப்ரே கொடுமா. பின்னாடி பாரு, அதை எடுத்து முன்னாங்க கொடுத்துருங்க, டேபிளில் கீழே கொடுத்துருங்க. அதை களம் எண் 1இல் அடுத்து களம் காணும் அணியினர் அருண் தம்பிகள் தாராபுரம், GMHS Kavunthapadi தயார் நிலையில் இருக்குமாறு இரு அணிகளையும் கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து George brothers D Kothamangalam, seven star KN Palayam களம் எண் 1. அதனைத் தொடர்ந்து சண்முகம் நினைவு அன்பு தம்பி C B Mettupalayam, Priya நட்பு ஏ பவானிசாகர்.
தொட்டால் விட்டுறாதீங்க.
அதனைத் தொடர்ந்து KFKC Kothamangalam, ASC sub junior Tiruppur. அதனைத் தொடர்ந்து ஆஸ்னி பிரதர்ஸ் கொத்தமங்கலம், அறிவழகன் பிரதர்ஸ் திருப்பூர் ஆகிய அணிகள் களம் எண் 1இல் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
களம் இரண்டில் இளந்தமிழன் சானார்புதூர் மற்றும் பிரியா நட்பு பி பவானிசாகர் இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கடைசி 2 நிமிடங்கள் களம் இரண்டில்.
RMKC கோபி 7 வெற்றி புள்ளிகள், ரெட் ரோஸ் பொய்யேரி 1 வெற்றி புள்ளி.
கொங்கர்பாளையம் 15, பசாவாளையம் 31. களம் இரண்டில். கடைசி 1 நிமிடம் களம் இரண்டில். இரு அணிகளும் முழு பலத்துடன் மோதி கொண்டிருக்கின்றன. பசாவாளையம் 35, கொங்கர்பாளையம் 15. களம் இரண்டில் கடைசி 1 நிமிடம். இதனை அடுத்து இளந்தமிழன் சானார்புதூர் மற்றும் பிரியா நட்பு பி பவானிசாகர் இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. களம் இரண்டில் செவன் பிரதர்ஸ் பசாவாளையம் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மற்றும் கொங்கர்பாளையத்தில் சிறந்த ஆட்ட நாயகனுக்கான விருது அணி தலைவர் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கொங்கர்பாளையம் அணி தலைவர் committee கூட கொஞ்சம் வாங்க,
RMKC கோபி 10 வெற்றி புள்ளிகள், ரெட் ரோஸ் பொய்யேரி 2 வெற்றி புள்ளிகள். களம் எண் 1. மிகவும் அருமையான ஒரு ஆட்டத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கைத்தட்டுங்க. சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்திய கொங்கர்பாளையம் அணிக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இரண்டு அணிகளும் போட்டி போட்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நீயா நானா என்ற ஒரு போட்டி நிலவி கொண்டிருக்கிறது. ஆட்டம் விறுவிறுப்பாக களம் எண் 1இல் நடந்து கொண்டிருக்கின்றது. AMKC 11 வெற்றி புள்ளிகள், ரெட் ரோஸ் பொய்யேரி 2 வெற்றி புள்ளிகள்.
களம் இரண்டில் உடனடியாக இளந்தமிழன் சானார்புதூர் மற்றும் பிரியா நட்பு பி பவானிசாகர் இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உடனடியாக இளந்தமிழன் மற்றும் பிரியா நட்பு இரு அணிகளும் களம் இரண்டிற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ரெட் ரோஸ் பொய்யேரி 4 வெற்றி புள்ளிகள், AMKC 11 வெற்றி புள்ளிகள். களம் எண் 1.
ஜூனியர்ஸ் பிரதர்ஸ் இரண்டாவது ஆடுகளத்தில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு பவுடர் போடுங்க.
ரெட் ரோஸ் 5 வெற்றி புள்ளிகள், RMKC 11 வெற்றி புள்ளிகள். அருமையான ஜம்ப். RMKC 12, red rose 6. Line umpire கொஞ்சம் பாருங்க.
பிரியா நட்பு அணியினர் விரைவில் ஆடுகளம் 2க்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரெட் ரோஸ் 7 வெற்றி புள்ளிகள், RMKC 12 வெற்றி புள்ளிகள்.
பாட்டு போடுங்க.
களம் எண் ஒன்றில் RMKC 12, red rose 7. அருமையான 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 வெற்றி புள்ளிகள். சூப்பர் டேக்கிள், 2 வெற்றி புள்ளிகளை தட்டிவிட்டார்கள் RMKC.
களம் இரண்டில் இளந்தமிழன் சானார் புதூர் மற்றும் பிரியா நட்பு பி பவானிசாகர் இரு அணிகளும் மோதிக்கொள்ள உள்ளனர். இதையடுத்து KNK Kothamangalam vs SNKC Athani இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. அதையடுத்து KNK boys Karachukoyambedu மற்றும் PRC Tiruppur இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அருமை அருமை, மிக அருமையான ஒரு ஆட்டம். RMKC Gopi 15 வெற்றி புள்ளிகள், ரெட் ரோஸ் பொய்யேரி 7 வெற்றி புள்ளிகள் களம் எண் ஒன்றில். இதனைத் தொடர்ந்து அருண் தம்பிகள் தாராபுரம், GMHS Kavundapadi ஆகிய அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது களம் எண் ஒன்றில்.
களம் இரண்டில் டாஸ் வின் பவானிசாகர். ரைட்.
RMKC Gopi 15 வெற்றி புள்ளிகள், ரெட் ரோஸ் பொய்யேரி 9 வெற்றி புள்ளிகள். களம் எண் ஒன்றில்.
களம் இரண்டில் இளங்கமிரன் சாமார்புதூர் மற்றும் பிரியா நட்பு பி பவானிசாகர் இரு அணிகளும் மோதிக்கொண்டுள்ளனர். இதனை அடுத்து SNK Kothamangalam மற்றும் SNKC அத்தானி இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனையும் அடுத்து KKM boys Karachukkoraimedu மற்றும் PRC Tiruppur.
களம் எண் ஒன்றில் RMKC 15 வெற்றி புள்ளிகளும் ரெட் ரோஸ் பொய்யேரி 13 வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அருண் தம்பிகள் தாராபுரம், GMHS Kavundapadi ஆகிய இரு அணிகளும் களம் எண் ஒன்றிற்கு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பேர் போடா தம்பி, சேர்ல கொண்டு தம்பி.
மிகவும் அருமையான ஒரு பிடி. RMKC Gopi 17, red rose Poyyeri 13.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி RMKC, sorry AMKC, மன்னித்துக் கொள்ளுங்கள், தடங்களுக்கு வருந்துகிறோம். களம் எண் ஒன்றில் AMKC Gopi 17 வெற்றி புள்ளிகள்,
18-13.
AMKC 18, red rose 13.
Ilanthamizhan 9, Priya நட்பு 1.
களம் எண் ஒன்றில் AMKC Gopi 19 வெற்றி புள்ளிகள், ரெட் ரோஸ் பொய்யேரி 13 வெற்றி புள்ளிகள். கடைசி 5 நிமிடம் களம் எண் ஒன்றில்.
இளந்தமிழன் 10, பிரியா நட்பு 2.
களம் இரண்டில் இளந்தமிழன் 10, பிரியா நட்பு 2.
களம் எண் ஒன்றில் AMKC Gopi 19 வெற்றி புள்ளிகளும் ரெட்ரோஸ் பொய்யேரி 13 வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனார்கள். தொடர்ந்து AMKC முன்னிலையில் இருக்கின்றது. ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி ஒரு நிமிடம் களம் எண் ஒன்றில். அடுத்து களம் காண வேண்டிய அணியினர் அருண் தம்பிகள் தாராபுரம், GMHS Kavundapadi களம் எண் ஒன்றிற்கு தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அருண் தம்பிகள் தாராபுரம், GMHS Kavundapadi.
Hello. இதனை அடுத்து களம் இரண்டில் KNK Kothamangalam vs SNKC Athani இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனையும் அடுத்து KKM boys Karachukkoraimedu மற்றும் PRC B Tiruppur தயார் நிலையில் உள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. களம் இரண்டில் பிரியா நட்பு 12 வெற்றி புள்ளிகள், சரி 4 வெற்றி புள்ளிகள். இளந்தமிழன் 13, பிரியா நட்பு 4.
களம் எண் ஒன்றில் AMKC 25 புள்ளிகளும் ரெட்ரோஸ் பொய்யேரி 13 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். தொடர்ந்து AMKC Gopi அணியினர் முன்னிலையில் இருக்கின்றார்கள்.
டேய் மணி, டேய் நவீன,
களம் எண் ஒன்றில் கடைசி 2 நிமிடங்கள்.
நம்மள எத்தனை டீமு?
கடைசி 2 நிமிடங்கள்.
என்ன எத்தனை டீம் என்ட்ரி பண்ண?
அப்படித்தான் சூப்பர். பிடித்தால் விட்டு விடும் களம் இரண்டில் சண்டை.
களம் இரண்டில் ஜூனியர்ஸ் பிரதர்ஸ் அவர்கள் வீட்டுக்கு கிளம்புறாங்க. தண்ணி தெளிங்கப்பா கொஞ்சம் பசங்க வாங்க. ஜூனியர்ஸ் பிரதர்ஸ் தண்ணி தெளிங்க. களம் இரண்டிற்கு தண்ணி தெளிங்க. ஜார்ஜ் பிரதர்சி போங்க, தண்ணி தெளிங்க.
களம் எண் ஒன்றில் AMKC Gopi 27 புள்ளிகள், ரெட்ரோஸ் 13 புள்ளிகள். கடைசி ஒரு நிமிடம் இரு அணிகளுக்கும் களம் எண் ஒன்றில். அடுத்து களம் காணும் அணியினர் களம் எண் ஒன்றில் அருண் தம்பிகள் தாராபுரம், GMHS Kavundappadi. இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வர தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். களம் எண் 1.
அண்ணா 17 மேட்ச் பாத்தியா இல்லையா நீ? நிவாஸ் ஆடினது அதெல்லாம் காசு தான். ஏன்டா நானும் வந்து பேங்க்ல போய் எங்க அம்மா காசு கம்மி.
சார் டிஃபெண்டருக்கு சார் பெஸ்ட் பிளேயர் கொடுங்க சார். Sir official.